முன்பொரு காலத்தில் ஒரு பட்டணம் இருந்தது. அந்த பட்டணத்தில் ஒரு நியாயாதிபதி வாழ்ந்து வந்தான். அவன் சாதாரணமானவன் அல்ல. அதிக அதிகாரமும் அதைவிட அதிக ஆணவமும் கொண்டவன். அவனுடைய குணத்தைப் பற்றி ஊரே பேசிக்கொள்ளும். அவனுக்கு கடவுள் பயமும் கிடையாது, மனிதர்கள் மேல் மரியாதையும் கிடையாது என்று மக்கள் அவனைக் கண்டு ஒதுங்கி போவார்கள். ஏழைகள் அவன் முகத்தை பார்க்கவே பயந்தார்கள். அதே ஊரில் கணவனை இழந்த ஒரு விதவை தாய் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு ஆதரவாக பேச யாரும் இல்லை. அவளுக்கு ஒரு எதிராளி இருந்தான். அவன் அவளுடைய சொத்துக்கோ அல்லது உரிமைக்கோ அநீதி இழைத்து வந்தான். வேறு வழியின்றி அந்த தாய் நியாயாதிபதியை நாடினாள். நீதிமன்றத்திற்குச் சென்று, ஐயா, எனக்கும் என் எதிராளிக்கும் உள்ள வழக்கில் எனக்கு நியாயம் செய்யுங்கள், என் உரிமையை மீட்டுக் கொடுங்கள் என்று கண்ணீரோடு விண்ணப்பித்தாள். ஆரம்பத்தில் அந்த நியாயாதிபதி அவளை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. இவளால் எனக்கு என்ன ஆகப் போகிறது என்ற ஆணவத்தில் அவளை துரத்தி அடித்தான். நாட்கள் வாரங்களாயின, வாரங்கள் மாதங்களாயின. ஆனாலும் அந்த பெண் சோர்ந்து போகவில்லை. ஒவ்வொரு நாளும் நீதிமன்றம் திறக்கும்போது அவள் அங்கே நின்றாள். அவன் வெளியே வரும்போதெல்லாம், ஐயா, எனக்கு நீதி செய்யுங்கள் என்று அதே கோரிக்கையை வைத்தாள். வெகு நாட்களாக அவளை புறக்கணித்து வந்த அந்த நியாயாதிபதிக்கு ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்தது. அவன் தனக்குள்ளே இவ்வாறு யோசிக்கத் தொடங்கினான். நான் யாருக்கும் பயந்தவனில்லை, கடவுளையும் மதிப்பதில்லை, மனிதர்களையும் சட்டை செய்வதில்லை. ஆனால் இந்த விதவை என்னை நிம்மதியாக இருக்க விடமாட்டாள் போலிருக்கிறதே. நான் இவளை இப்படியே விட்டால் இவள் தினமும் வந்து என்னை அலைக்கழித்து என் உயிரை எடுத்து விடுவாள். என் நிம்மதிக்காகவாது இவளுக்கு நியாயம் செய்துவிட வேண்டியதுதான். இறுதியில் தன் சுயநலத்திற்காகவேனும் அவன் அவளுக்கு நீதி வழங்கினான். அந்த விதவையின் விடாமுயற்சி அவளுக்கு வெற்றியை கொடுத்தது. இயேசு கற்பித்த பாடம், கதையின் நீதி. இந்த கதையைச் சொன்ன இயேசு கிறிஸ்து தன் சீடர்களை பார்த்து ஆழமான ஒரு கேள்வியை கேட்டார். கவனியுங்கள், அநீதியுள்ள அந்த நியாயாதிபதி சொன்னதையே சிந்தியுங்கள். இரக்கமே இல்லாத ஒரு மனிதனே தொந்தரவு தாங்க முடியாமல் நீதியை செய்தான் என்றால், அன்பும் நீதியும் உள்ள தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற தம்முடைய பிள்ளைகளின் விஷயத்தில் அமைதியாக இருப்பாரோ? அவர்களுக்கு நீதி செய்யாமல் காலம் தாழ்த்துவாரோ? நிச்சயமாகச் சொல்லுகிறேன், அவர் சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார். ஆனால் இயேசு முடிவில் ஒரு முக்கியமான கேள்வியையும் வைத்தார். ஆகிலும் மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ? அதாவது அந்த விதவையைப் போல சோர்ந்து போகாத விசுவாசம் நம்மிடம் இருக்கிறதா என்பதே சிந்திக்க வேண்டிய விஷயம்.